பணம், அந்த சேலரிங்கிறது வந்து ஒரு ரிசோர்ஸ். அந்த ரிசோர்ஸ் வந்து இன்றைக்கி தேவைப்படுறதை விட ஃப்யூச்சரில் அதிகமாக தேவைப்படும். எனக்கு அப்பயே வந்து பார்த்தோன்னா இந்த stock market இதெல்லாம் வந்து அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
இப்போ நீங்கள் பண்ண முதல் முதலீடு எப்போ?
இன்றைக்கி 200 லட்சம் கோடி பேங்க்கில் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து ஷார்ட் டேர்மில் வந்து மேலே கீழே ஏறி இறங்கினா கூட லாங் டேர்மில் வந்து அதோடைய ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா
இப்போ உங்ககிட்ட ஒருத்தவங்க வரணும்னா ஒரு மினிமம் த்ரெஷ்ஹோல்டு மாதிரி வச்சுருக்கீங்களா சார்? அதாவது இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாதான் உங்ககிட்ட வர முடியும்.
இன்றைக்கி வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசுகிறாங்க. நம்ம அப்பா காலத்தில் வந்து அவங்க பேங்க்குக்கு போனாங்க, இன்றைக்கி பேங்க் நம்மள்கிட்ட வருது.
Chat with KC, chat with Karthik Chidambaram, budget Padmanaban sir. வணக்கம் சார், உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. பட்ஜெட் பத்மநாபன்னா பிரபு நடித்த படம் தான் ஞாபகம் வரும். நீங்கள் எப்படி பட்ஜெட் பத்மநாபனா நீங்கள்?
நானே விகடனில் வந்து அபவுட் 3 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் பண்ணோம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி அதுக்கு ஒரு டாபிக் வைக்கணும், சின்ஸ் உங்கள் பேர் வந்து பத்மநாபன் இருக்கிறதுனால மோஸ்ட்லி ரிலேட்டட் வித் இந்த மாதிரி ஃபினான்ஸ் எல்லாம் பண்ணுறதுனால அந்த பட்ஜெட் பத்மநாபனுங்கிறது வந்து கொஞ்சம் சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீரீஸில் வந்து அது மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் டிசம்பர் 23 வந்து I started my Instagram and January 24 வந்து I started my YouTube channel. So இந்த ரெண்டுக்கும் வந்து பார்த்தோன்னா அது அதே வச்சாச்சு.
ஸோ நீங்கள் வந்து படித்ததெல்லாம் வந்து புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் திருச்சி, அங்கே தான் படிச்சீங்களா சார்? படிச்சுட்டு இ பப்ளிஷிங் இண்டஸ்ட்ரியில் ஆல்மோஸ்ட் ஒரு 15 இயர்ஸ் ஒர்க் பண்ணீங்க.
கரெக்ட்.
பண்ணும்போது உங்களுக்கு ஃபைனான்ஸும் பார்ட் டைமாக பண்ணிட்டு இருந்தீங்க, ரைட்? அப்படி தான் இந்த நிதி மேலாண்மை துறைக்குள்ளே வந்தீங்களா?
கரெக்ட்.
இந்த நிதியில் வரணும் அப்படின்ற ஒரு உந்துதல் என்னவா இருந்தது உங்களுக்கு?
இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தது நான் வந்து இ பப்ளிஷிங்லேருந்து நான் இருந்தேன். எனக்கு அப்பயே வந்து பார்த்தோன்னா இந்த stock market இதெல்லாம் வந்து அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதாவது என்னென்னா, anything fluctuate will always have a interest. So எல்லோரும் சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிக்கிறதுங்கிறது அந்த பணம், அந்த சேலரிங்கிறது வந்து ஒரு ரிசோர்ஸ், ஓகேயா? அந்த ரிசோர்ஸ் வந்து இன்றைக்கி தேவைப்படுறதை விட ஃப்யூச்சரில் அதிகமாக தேவைப்படும். பட் அந்த ரிசோர்ஸை வந்து ப்ராப்பராக நம்ம வந்து டிப்ளாய் பண்ணணும். அதாவது எந்த முதலீட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் 2000க்கு முன்னாடி ஈவன் நீங்கள் போய் ஜஸ்ட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், what is the PPF rate in 2000 பார்த்தீங்கன்னா 11-12% இருக்கும். அப்போ 12% வந்து ஈஸியாக கிடச்சிது. வேற அன்றைக்கும் ஒரு 7-8% தான் இன்ஃப்ளேஷன். இப்போ எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் 12%க்கு நம்ம கிடைக்கும்போது why somebody should come to stock market or mutual fund where another 2-3%ங்கிறது அன்றைக்கி வந்து அந்த நீடு இல்லை. And again the industry is also not big. அப்போ தான் வந்து it was started. But இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா பேங்க்கில் 7, 7.5% கூட கொடுக்கறது இல்லை. அண்ட் இன்ஃப்ளேஷன் வந்து ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஸோ இப்போ இன்ஃப்ளேஷன்லேயே வந்து பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட்டில் சொல்லக்கூடிய இன்ஃப்ளேஷன். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு 6%, 7% இன்ஃப்ளேஷன் கவர்மெண்ட்டில் சொல்கிறாங்க. பட் நீங்கள் வந்து வீட்டில் கேட்டு பார்த்தீங்கன்னா ஒய்ஃப்டையோ அம்மாட்டையோ கேட்டோன்னா 6-7%லாம் கிடையாது. டெஃபினட்டாக 8% to 10% அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு inflation. See today more than இந்த இன்ஃப்ளேஷனை விட there is something called life style.
Life style inflation, okay.
So அந்த லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷனில் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னதுன்னா, முன்னாடி நமக்கு வந்து ஒரு மொபைல் ஃபோன் கிடையாது. ஓகே, வீட்டில் ஒரே ஒரு ஃபோன் தான் இருக்கும், லேண்ட்லைன் இருக்கும். இன்றைக்கி வந்து மொபைல் ஃபோன். அந்த மொபைல் ஃபோனும் நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். எவ்ரி 2 இயர்ஸ்க்கு மேலே யாருமே மொபைல் ஃபோனை வந்து ஹோல்டு பண்ணுறதே கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நிறைய நிறைய வந்து ட்ராவல் பண்ணணுங்கிற ஆசைப்படுறோம், அல்லது நிறைய டூரிங் போகிறோம், வெளில போய் சாப்பிட்ணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ இதை நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னதுன்னா மொத்தமாக, அதாவது basic inflation plus life stage inflation, இது ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா it will be ஈஸியாக 10% வந்துடும். பட் இந்த 10%க்கு உங்களுடைய ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து அது கொடுக்கவே மாட்டேங்குது. அதோடு இல்லாமல் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், அது அதை விட குறையும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1 லட்ச ரூபா போட்டிருக்கீங்க பேங்க்கில், இன்றைக்கி பேங்க் வந்து லேட்டஸ்ட்டாக 7% தராங்க. ஓகே, ஸோ 1 கோடி ரூபாய்க்கு 7% அப்படின்னா வருஷத்துக்கு 7 லட்ச ரூபா. ஸோ உங்களுக்கு இப்போதைக்கு 60,000 ரூபா மாதம் தேவைப்படுதுன்னா 7.2 lakhs, 7 lakhs ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இயர் வந்து பேங்க் அதே 7% கொடுப்பாங்க, அல்லது அதை விட கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு என்ன தேவை சொன்னேன் இல்லையா, இன்ஃப்ளேஷன் போது இந்த 7 லட்சங்கிறது வந்து நமக்கு வந்து 8 லட்சம் ஆகும்.
8 லட்சம் இருக்கும்.
அப்போ அந்த 1 லட்ச ரூபா எங்கே போகிறது?
கரெக்ட்
1 லட்ச ரூபா வந்து நம்ம வந்து பிரின்சிபிள்லேருந்து நம்ம எடுத்துக்கிறோம். அதான் சொல்லுவோம் நிறைய தடவை, இன்ஃப்ளேஷனுங்கிறது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரி. It is compounding every year, whereas your interest is not compounding.
Correct.
இதுதான் மெயினாக உள்ள டிஃப்ரென்ஸ். அது வந்து நிறைய பேர் புரிஞ்சிக்காமல், இல்லை இல்லை என்னுடைய மணி வந்து வாலட்டைலாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி 200 லட்சம் கோடி
200 லட்சம் கோடி
கோடி பேங்க்கில் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு நம்ம போகிறோம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து ஷார்ட் டேர்மில் வந்து மேலே கீழே ஏறி இறங்கினா கூட லாங் டேர்மில் வந்து அதோடைய ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா மோர் ப்ரெடிக்டபிள்.
மோர் ப்ரெடிக்டபிளாக இருக்கும். நிறைய சொன்னீங்க சார், நிறைய கேள்விகள் இருக்கு. இப்போ நீங்கள் பண்ண முதல் முதலீடு எப்போ, எந்த வயசில் நீங்கள் இதை பற்றி அந்த தெளிவு வந்து சரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற அந்த இது வந்து உங்களுக்கு எப்போ வந்தது?
நான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2003 I think இந்த ஏப்ரல் ஆர் மே அந்த மாதிரி சமயத்தில் வந்து just I enquire about the mutual fund. அப்போ வந்து ஒரு 5,000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணேன். அப்போயே நான் அவங்கள்ட்ட கேட்டேன், இது வந்து இந்த mutual fund வந்து இந்த இது இருக்குது, இதை வந்து இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இது மாதிரி AMFI, associate of mutual funds in இந்தியான்னு இருக்குது, அதுக்கு வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு அட்வைசராக ஆகணும் அப்படின்னதுனா அதுக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது. அது எக்ஸாம் எழுதினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கோடு கொடுப்பாங்க. அந்த கோடு வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அப்ளிகேஷன் இது பண்ணிங்கன்னா will get certain commission அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னதுன்னா அதை வந்து நான் அது பார்த்தேன்.
பட் ஸ்டார்டிங்லேயே வந்து உங்களுக்கு ஒரு mutual fund அட்வைசர் ஆகணும் அப்படின்ற ஒரு இன்டென்ட் இருந்தது? ஸ்டார்டிங்
இருந்தது. ஸோ இது வந்து எப்படி இந்த mutual fund இன்டென்ட் வந்து எப்படின்னதுன்னா, அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணேன். அதில் வந்து சிஎஃப்பி, சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் இருக்குது. இந்த கோர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா யூஎஸ், கனடா, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி யூகே இங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா you can charge client based on the per hour எவ்வளவுன்னு சார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது ரொம்ப ஒரு மாதிரி எக்ஸைட்டிங்காக இருந்தது. ஸோ நம்ம வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுறோம், we can charge மோர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. ஸோ அதில் வந்து எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. But that time the course fee was around 30-40 thousand rupees. I'm talking about 2003ல். So அந்த சமயத்தில் 30,000 40,000 rupees relatively bigger amount. அதுக்கு முன்னாடி வந்து வேணும் அப்படின்னு இருந்ததுன்னா இந்த mutual fund இது. ஸோ அதனால இது வந்து எழுதணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சம் 1500 ருபீஸ் என்னமோ, 1000 ருபீஸ் அந்த காலத்தில் அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு அவ்வளோதான். அப்புறம் நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகணும்னா இன்னொரு ஒரு 1500 ரூவா கொடுக்கணும். ஸோ 2500 ருபீஸ் இருந்தால் even today 3000 4000 rupees தான். Anybody can start. But only thing வந்து என்னென்னா உங்களுக்கு அதில் பேஷன் இருக்கணும். You don't need to have ஆஃபீஸ்லாம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பட்டு எதெல்லாம் வந்து என்ட்ரி பேரியர் வந்து ஒன்றுமே இல்லையோ அது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஓகே, காம்படிஷன் ஜாஸ்தி.
கரெக்ட், காம்படிஷன் ஜாஸ்தி இருக்கும்.
ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் போய் நாளைக்கு போயிட்டு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னதுன்னா யார் வந்து பண்ணுவாங்க? என்னப்பா நேற்றுக்கு தான் எக்ஸாம் எழுதியிருக்கேன், உனக்கு என்ன தெரியும்? ரெண்டு கேள்வி கேட்டாங்கன்னா நம்மளால் பதில் சொல்ல முடியாது. ஸோ அந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. So people who started early வந்து it's advantage இது. ஸோ அப்போ வந்து என்னென்னா நான் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்ததுனால பார்ட் டைமில் ஸோ என்னுடைய investment, பேரண்ட்ஸோட investment, பிரதர் சிஸ்டர், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், இதெல்லாம் சும்மா பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது. ஏதோ ஓரளவுக்கு தெரியுமே ஒழிய நாலேஜ் வைஸ் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லைன்னே சொல்லலாம். ஸோ 2008ல் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னதுன்னா I quit my job பண்ணிவிட்டு இந்த இதில் வந்துடலாம்.
okay, இல்லை ஏன்னா அது நிறைய பேருக்கு இந்த கொஸ்டின் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ட்ரிகரிங் பாயிண்ட் இருக்குல்ல, அந்த பாயிண்ட் எப்போ வந்தது? அது வந்து அப்போ ஏற்கனவே உங்களுக்கு இதில் வந்து ஓரளவுக்கு காசு வர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா நான் குவிட் பண்ணதுக்கு ரீசன் வந்து என்னென்னா நான் இ பப்ளிஷிங்கில் இருந்தேன். இ பப்ளிஷிங்கில் இருக்கும்போது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து யாராவது ஒருத்தர் 2 வருஷம் 3 வருஷம் இருந்தாலே நான் என்ன பண்ணுறேனோ அந்த ஜாபை அவங்க பண்ணலாம். I felt I can be easily replaced அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணேன். அப்படின்னு இருக்கும்போது I always felt I should not be replace just like that. ஓகேங்களா? ஸோ நான் ஒரு இடத்துல இருந்துட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொன்னதுன்னா அந்த வேக்குமை வந்து கொஞ்ச நாளாக தான் அவங்க ஃபீல் பண்ணணும். So some extent, not that greater எக்ஸ்டென்ட்லாம் கிடையாது.
Some extent.
இந்த 2008 சரி நம்ம குவிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணியாச்சு. பட் என்ன ஒரே ஒரு அட்வான்டேஜ் எனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I am a man of less need. அதாவது எனக்கு தேவைக்கான விஷயங்கள் மட்டும்தானே வழிய அடுத்தவங்களை ப்ளீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக.
வீட்லேயும் அப்படி தானே சார்?
ஆமாம், அது அப்படியே அது அதாவது இது ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது, அப்படியே நம்ம வளர்ந்துருக்கோம்.
ஓகே.
இப்போ நீங்கள் வந்து இப்போ அங்கேருந்து வந்திருக்கீங்க, நீங்கள் பயங்கரமாக டெஃபினட்டாக அந்த ரூட்டில் இருக்கிற ஆள் தாம் தும்லாம் நீங்கள் இப்போ நீங்கள் யூஎஸில் இருந்தால் கூட எனக்கு தெரிஞ்சு உங்களை இப்போ தான் நான் பார்க்குறேன், கண்ணா அப்படின்னாலாம் நீங்கள் செலவு பண்ணிட மாட்டீங்க, கரெக்டாக?
அப்சல்யூட். இல்லை, நான் செலவு பண்ண மாட்டேன் சார். எனக்கு செலவு பண்ணவே பிடிக்காது ஆக்சுவலாக.
அதான் சொல்கிறேன், we have seen the money in a hard way, கரெக்டாக? இன்றைக்கி நம்ம நிறைய பணம் சம்பாதிச்சா கூட we know the value of money. 8 to 9 மந்த்ஸில் நான் அந்த சிஎஃபியை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ 2009லேருந்து 2013 ஆகஸ்ட் செப்டம்பர் வரையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப it's very very challenging. I was in a joint ஃபேமிலியாக இருந்த அப்பா அம்மாலாம் இருந்தாங்க. அப்படிங்கும்போது ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண இது. அண்டு பெருசாக நான் வந்து இதை வாங்குறது இது வாங்குறதுனா எதுவும் இல்லாதனால எதுவும் இஎம்ஐஸ்லாம் வந்து இல்லை, ஹவுசிங் லோன் மட்டும் இருந்தது. பட் அதை வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணியாச்சு. அந்த சமயத்தில் கொஞ்சம் we have to be very இது.
ஓகே.
2013க்கு அப்புறமா ஜஸ்ட்டு டேக் ஆஃப் 2013க்கு அப்புறமா.
அப்போ இந்த 2008 to 2013 அந்த ஜேர்னி இருக்குல்ல, அந்த ஜேர்னியில் வந்து மோஸ்ட்லி ஃபைனான்ஷியல் அட்வைஸ் தான் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம், அதுதான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
என்ன
அப்போ வந்து ஏர்னிங்லாம் ரொம்ப கம்மி, ஒரு 10,000 15,000 ரூபா வந்தாலே பெரிய விஷயம்.
கம்மி, பெரிய விஷயம். ஸ்க்ராட்சில் இருந்தால் ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம்மா, ஸ்க்ராட்சில் தான் அது. பட் the only thing வந்து என்னென்னா, two things are very important. அது வந்து சன்ரைஸ் இண்டஸ்ட்ரியாக இருக்கணும். இன்றைக்கி வந்து mutual fund சகிகள்லாம் நிறைய பேசுகிறாங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். அண்ட் செகண்ட் திங் வந்து பார்த்தோன்னா நம்ம இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி வந்து என்றைக்குமே இருக்கணும். ஃபினான்ஸுங்கிறது வந்து என்றைக்குமே இருக்கும். Okay, see for example bank வந்து நம்ம அப்பா காலத்தில் வந்து அவங்க பேங்க்குக்கு போனாங்க, இன்றைக்கி பேங்க் நம்மள்ட்ட வருது, கரெக்டாக? ஸோ பேங்கிங் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, அது வந்து ஒரு ரிஃபைன்மெண்ட்டாக இருக்குமே ஒழிய பேங்க் வந்து கம்ப்ளீட்டாக இல்லாமல் போகிறது கிடையாது.
அந்த ஃபஸ்ட்டு ஃபியூ கஸ்டமர்ஸ் சொல்கிறாங்களா, இப்போ வந்து ஆண்டர்பிரினர்ஷிப்லேயே பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு கஸ்டமர் எடுக்கிறது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும், சவாலாக இருக்கும், ரைட்?
ஆ கரெக்ட் கரெக்ட்,
ஸோ இப்போ நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் நீங்கள் சொன்னீங்க உங்கள் அப்பா அம்மா பிரதர்ஸு ஃப்ரெண்ட்ஸு, அவங்கள தவிர அந்த இம்மீடியட் ஃபேமிலியை தவிர எப்படி வாடிக்கையாளரை கஸ்டமரை பிடிச்சிங்க?
ஆமாம் கரெக்ட். யா, ஸோ இப்போ வந்து இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒர்க் பண்ண இந்த கம்பெனியில் வந்து I am enterprising fellow. எல்லாரையும் மோஸ்ட் ஆஃப் the people எனக்கு தெரியும்.
ஓகே.
ஸோ அவங்களுக்கும் தெரியுங்கனால எனக்கு கான்டாக்ட் வந்து to some extent I have a good contact.
Okay.
அதனால இந்த கான்டாக்ட் இருக்கிறதுனால போய் நான் இது மாதிரி பண்ணுறேன் அப்படிங்கும்போது கொஞ்சம் பேர் வந்தாங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து இப்போ 2009க்கு அப்புறமா டைரக்ட்டுங்கிற ஒரு ஷேர் கிளாஸ் கொண்டு வந்தாங்க. இல்லைன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது.
டைரக்ட்னா என்ன சார்? டைரக்ட்னா?
ஒன்று வந்து ரெகுலர்னு ஒன்று இருக்குது, டைரக்ட்னு ஒன்று இருக்குது. ரெகுலரில் வந்து இப்போ என்ன மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருடைய கைடன்ஸ் வேணும் அப்படின்னதுன்னா அது வந்து ரெகுலர் investment.
ஓகே.
சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு யாருமே வேண்டாம், நானே பார்த்து நானே இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது டைரக்ட் investment. அதில் வந்து டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஜெயிச்சவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. என்னென்னா அவங்களுக்கு பொறுத்தவரையும் நான் எதுக்கு வந்து இன்னொருத்தரை வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து it's not about நீங்கள் இன்னொருத்தரை கேட்கறதுங்கிறது கிடையாது. இதில் வந்து it involves lot of emotions. இது ஒரு தடவை வந்து வாங்கிட்டு போகிற இது கிடையாது. It will keep varying. அந்த மாதிரி சமயத்தெல்லாம் வந்து ஒரு யாராவது ஹேண்ட் ஹோல்டு பண்ணால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும்.
ஸோ அப்போ அந்த இனிஷியல் ஃபியூ கஸ்டமர்ஸ் வந்து உங்களுடைய நெட்வொர்க், அதாவது எக்ஸிஸ்டிங்.
என்னுடைய நெட்ஒர்க் இது. அப்புறம் இந்த நாங்கள் சில ஃபண்ட் ஹவுஸில் நான் வந்து அவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணும்போது அவங்க ஏதாவது யாராவது அவங்கள்ட்ட கேட்டிருந்தாங்கன்னா அவங்க 2-3 பேரை வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் கேட்டிருக்காரு, நீங்கள் வேணால் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பேர் வந்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா 2011 I got the opportunity to write in Naanayam Vikatan.
Okay. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
அதில் வந்து ஒரு இன்னொரு ஃப்ரெண்டு, என்னோட இதே படித்த ஒரு சிஎஃப்பி ஃப்ரெண்டு, அங்கே போனோன்னா விகடனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் எழுதும்போது ஒருத்தரோட இதே கேட்டுட்டு இருப்பாங்களே, அவர் என்ன பண்ணுவார்னா, ஓகேங்க யாராவது ஒரு இருந்தால் சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் ரெஃபர் பண்ணியிருந்தார். Even now I am writing regularly விகடனில்.
writing விகடனில். ஓகே.
ஸோ விகடன் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய இந்த ஜேர்னியில் டெஃபினட்டாக விகடனுக்கு வந்து நான் எஸ்பெஷலி நாணய விகடனுக்கு வந்து நான் நிறையவே கடன் பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க வந்து ஆரம்பத்திலேயே வந்து ஒரு டேலண்ட் ஆர் ஒரு விஷயத்தை ஸ்பாட் பண்ணி என்னுடைய ஜேர்னியில் வந்து டெஃபினட்டாக அவங்களுடைய பங்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயம்.
அதிகம்.
அதில் வந்து நான் அதை வந்து ரொம்ப பெருமையாகவே சொல்லிக்கிறேன் கண்டிப்பாக. 2013 சன் டிவியில் வந்து வர்த்தக உலகம்னு ஒன்று இருந்தது.
ஓகே. ஆ.
அதாவது என்னென்னா 9:30லேருந்து 10:30 வரையும் every day, Monday to Friday market இருக்கிறதுனால stock market இல் இருக்கிறவங்க தான் வந்து அதில் வருவாங்க.
ம். ம். ம்.
சாட்டர்டே சண்டே மட்டும் stock market இல்லாமல் எங்களை மாதிரி mutual fund டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்க வந்து சாட்டர்டே சண்டே இருக்கும். ஸோ அதில் வந்து நான் ஒரு 43 லைவ் ஷோஸ் பண்ணியிருக்கேன் அதில்.
ஓ! அதில். ஓகே.
ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம பேசிகிட்டு இருப்போம், நார்மலாக பேசிகிட்டு இருப்போம், டக்குன்னு ஒரு கால் வரும். அந்த கால் வரும்போது என்னென்னா கேள்வி கேட்டுகிட்டே இருக்கும்போது டக்குன்னு நான் வந்து ஆன்சர் சொல்லணும்.
ஓகே. ம்.
அது வந்து it's not easy.
கண்டிப்பாக.
ஓகேயா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அது எனக்கு நல்ல கான்ஃபிடென்ஸ் கொடுத்தது.
ரொம்ப ரொம்ப ஒரு பிஸ்னஸ் 101 மாதிரி ஒரு நல்ல ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங் ஜேர்னியாக இருக்குது சார். ஸோ அதாவது 2008ல் ஆரம்பிச்சிங்க, அதற்கப்புறம் 2000 ஒரு 5 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க.
கஷ்டம். யா,
அதுக்கப்புறம் நானே விகடனில் எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதற்கப்புறம் one thing leads to another மாதிரி அதுக்கப்புறம் சன் டிவியில் வாய்ப்பு கிடைச்சிது.
கரெக்ட்.
ஸோ இது வந்து இனவே ஒரு சந்தைப்படுத்துதல், மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிஷியலாக வந்து நம்ம கஷ்டப்படுறோம், அதுக்கப்புறம் பட் அந்த கஷ்டத்துலேயே நிறைய ரீட் பண்ணுவீங்களா சார்? அது உங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுது?
இந்த ப்ரொஃபஷன் வந்து நான் விரும்பி வந்த ப்ரொஃபஷன் அப்படின்னு இருக்கும்போது அது ரிலேட்டடாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாவது படிச்சுக்கணும். நம்ம சின்ன வயசுலேயே பார்த்துருக்கோம், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக? அப்போ ஸோ the knowledge வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். பட் the நாலேஜுங்கிறத விட இந்த பொட்டன்ஷியல் நாலேஜ், இந்த அப்ளையிங் நாலேஜ், வெறும் படிப்பு மட்டும் இது கிடையாது. ஸோ என்ன படிக்கிறோமோ அதை படித்ததை வந்து நம்ம கொஞ்சமாவது வாழ்க்கையில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அதனால் வந்து அது ரிலேட்டடாக அந்த இண்டஸ்ட்ரி தான் டிசைட் பண்ணும்போது நான் அந்த இண்டஸ்ட்ரியில் அது ரிலேட்டடாக நான் வந்து படிக்கணும்.
அந்த நாலேஜ், அதாவது அந்த திறமைகளை நல்லா வளர்த்துக்கினீங்க. இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு 500 கோடி மேனேஜ் பண்ணுறீங்க, ஒரு 4000 கஸ்டமர் இருக்காங்க, ரைட்? அந்த ஸ்கேல் எப்போ வந்தது உங்களுக்கு?
2018ல் தான் ஃபஸ்ட்டு நான் என்னுடைய இந்த 100 க்ரோர்ஸுங்கிறத நான் அச்சீவ் பண்ணேன்.
ஓ, 2018. ஓகே, யா.
18ல். ஸோ அந்த 2018 வரையும் பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி சிங்கிள் பர்சனாக தான் இருந்தேன். நான் ஒரே ஆளே தான் எல்லா இடத்துக்கும் ஓடிக்கிட்டு.
ஓகே.
அது பண்ணியிருக்கக்கூடாது இது. பட் எனக்கு தெரியல. சரி, இந்த பாயிண்ட் வந்து நம்ம மைண்டும் என்ன யோசிக்குன்னா, இந்த வேலை தான் நமக்கு தெரியும் இல்லையா, அது எதுக்கு நம்மளே பண்ணிடலாமே, எதுக்கு இன்னொருத்தர்ட்ட கொடுக்கறது? ஸோ that's a bad இது. ஸோ டெலிகேஷன்னா என்ன? டெலிகேஷன் is nothing but இந்த வேலையை நான் தான் பண்ணலாமா, யார் வேணாலும் பண்ணலாமா? ஒரு வேலையை யார் வேணாலும் பண்ணலான்னா அதை நம்ம பண்ணக்கூடாது. இந்த வேலையை நான் தான் பண்ணணும்னா அதை நான் பண்ணணும். அதனால் பெரிய எஃபெக்ட் ஆகலை. But still if you ask me to ஏதாவது ஒரு ட்ராபேக் அல்லது ஏதாவது ஒன்று லேர்னிங்னா டெஃபினட்டாக அந்த இது.
ஆனால் அதை நான் வந்து ஒரு அட்வான்டேஜாக கூட நினைப்பேன். ஏன் அப்படின்னா முதல்ல நீங்கள் பண்ணும்போது எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணுங்கள், டூ திங்ஸ் பை ஹேண்டுன்னு சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட அதான் நீங்கள் பண்ணீங்க. நீங்களே எல்லாத்தையும் பண்ணி பார்த்தீங்க. அதற்கப்புறம் மேபி இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் டெலிகேட் பண்ணிருக்கலாம் இல்லையா?
ஸோ சீக்கிரம் பண்ணியிருந்திருக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னதா இருந்ததுன்னா we have close to ஒரு 18 மெம்பர் டீம் இருக்குது.
18 மெம்பர் டீம் இருக்கு
18 மெம்பர் டீம். ரீசெண்டாக லாஸ்ட்டு டிசம்பரில் we have open one more office in Karapakkam.
Karapakkam. Okay. ஆக்சுவலாக இன்னொரு கேள்வி, ஆக்சுவலாக இப்போ நான் இந்த 2013க்கே நான் திரும்ப போகிறேன், ரைட்? அப்போ அந்த நானே வீடெல்லாம் எழுதுறீங்க. இப்போ ஜென்ரலாக வந்து இப்போ ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசர் அப்படின்னாவே இப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு வளர்ந்துட்டீங்க, ஒரு 18 மெம்பர் டீம் இருக்குது, கோயிங் டுவர்ட்ஸ் 100 அந்த மாதிரி பண்ணுறீங்க, ரைட்? பட் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒருத்தவங்ககிட்ட போகிறேன், இப்போ நான் நீங்கள் பண்ணுறதை நானே பண்ணுறேன்னு வச்சுங்களேன். இப்போ நிறைய பேர் ஒரு கேள்வி இருக்கும், இப்போ கால் பண்ணுறான்ப்பா பணம் மியூச்சுவல் ஃபண்டில் போடு அப்படின்னா ஒரு மாதிரி ஒரு இருக்கும்ல, அதை எப்படி ஓவர் கம் பண்ணீங்க?
ஈவன் டுடே நான் என்ன பிலீவ் பண்ணுறேன்னா, உங்களுக்கு என்ன ஆன்சர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கொஷினை ஃப்ரேம் பண்ணணும்.
ம் ம்
ஸோ நான் வந்து இந்த ஒவ்வொரு பீரியட் நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, எனக்கு என்ன வேணுங்கிறது எனக்கு தெரியும். இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த இதுக்கு ஒரு பையன் வந்து ஸ்கூலில் படிக்கும்போது கட்டுரை போட்டி, அதில் அவன் வந்து படித்தது வந்து என்ன அப்படின்னதுன்னா, வயலும் வயலை சார்ந்த இடமும், இதை பற்றி தான் ஒரு கட்டுரை படிச்சிருக்கான். எக்ஸாமில் வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா ஏரோப்ளேன் அப்படின்னு வந்துருச்சு. ரெண்டுத்துக்கு ஏதாவது கனெக்ஷன் இருக்கா?
இல்லை.
ஒன்றும் இல்லை. அவன் என்ன பண்ணான் அப்படின்னதுன்னா, சென்னையிலேருந்து விமானம் கிளம்பியது, நடுவில் ஏதோ கோளாறு, அதனால அது போய் ஒரு இடத்துல வந்து தரை இறங்கிடுச்சு, அது வந்து ஒரு வயல்வெளி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வயலெல்லாம் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டான். ஸோ the point வந்து என்னென்னா, எனக்கு என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கொஷினை ஃப்ரேம் பண்ண. இது வந்து இது see these are all learning. இது வந்து இதெல்லாம் வந்து யாரும் கிடையாது.
லேர்னிங் கண்டிப்பாக. You make mistakes and learn.
More or less வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்து என்ன மாதிரி கொஷின் கேட்கணும் என்ன அப்படிங்கிறத வந்து நான் கற்றுக்கிட்டதுனால பெரிய டிசப்பாயிண்ட் கிடையாது. பட் டெஃபினட்டாக இனிஷியல் பீரியடில் நிறைய ஓடி ஆடி இது பண்ணுவோம். சரி, யார் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் கேட்டதுனால சொல்கிற மொழியை நான் ஒரு நாள் கூட ஐயோ நம்ம அன்றைக்கி அப்படி கஷ்டப்படுத்தோமே, அன்றைக்கி அவர் ஏதோ அப்படி சொன்னார், அதெல்லாமே see இந்த லேர்னிங் இந்த இதெல்லாம் வந்து this is the base. அது இல்லாமல் யாருமே எங்கேயுமே போக முடியாது.
Correct.
It is okay. அதில் வந்து I have no regret at all. அந்த மாதிரி கற்றுக்கிட்டதுனால தான் I know the value of customer.
Customer கண்டிப்பாக. இப்போ உங்ககிட்ட ஒருத்தவங்க வரணும்னா ஒரு மினிமம் த்ரெஷ்ஹோல்டு மாதிரி வச்சுருக்கீங்களா சார்? அதாவது இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாதான் உங்ககிட்ட வர முடியும் அப்படின்றது.
இல்லைங்க, அது மாதிரி கிடையாது. எனக்கு வந்து என்ன ஒரு இது இருந்ததுன்னா, ஏற்கனவே ஒருத்தர் பணக்காரர், அவருக்கு நான் வந்து பணம் பண்ணி கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், அவருக்கு வந்து பெரிய சந்தோஷம் கிடையாது. Because he has seen everything. But எனக்கு அந்த கிளைண்ட் வேணும். ஏன்னா because அவங்க தான் வந்து எனக்கு வால்யூம் கொடுக்கக்கூடிய ஆள்.
Large sum கொடுப்போம்.
Correct.
ஆ ஆ
But at the same time வந்து பார்த்தோன்னா, இப்போ நான் ஒரு சாதாரணமாக ஒரு வீட்டு வேலை செய்கிறவங்க, ஒரு பூக்காரம்மா அல்லது ஒரு காய்கறிக்காரம்மா, இவங்க வந்து ஒரு 1000 2000 தான் சேர்த்துட்ருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அவங்க சேர்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு 10 வருஷத்தில் 15 வருஷத்தில் ஒரு 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா கொடுக்கும்போது அவங்க படக்கூடிய சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அது வேறு லெவல்.
கண்டிப்பாக. இது ஆக்சுவலாக இதை பற்றி நானும் யோசிச்சிருக்கேன் சார். இதில் ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என் கூட ஒரு டைல்ஸ் நம்ம வீட்டில் ஒருத்தர் ஒட்டினார். நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன், இது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அவர் எப்படி சார் கொண்டு வந்தீங்க? இப்போ இந்த பூக்காரம்மாக்கு அது ஒரு பெரிய, நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஒரு பெரிய சேஞ்ச். இப்போ பணம் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. பட் அவங்கள நீங்கள் உள்ளே கொண்டு வரும்போது அது உங்களுக்கும் பெரிய மகிழ்ச்சி தரும். அதோட அவங்களுடைய வாழ்க்கையில் அது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும், ரைட்? அவங்கள எப்படி கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வரீங்க?
இல்லை, மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா to be honest with you, நான் மேபி ஒருத்தர் 2 பேர் இருப்பேன். என் ஒய்ஃப் is also அதில் என்னோடய பிஸ்னஸில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி ஆளுங்க இவ்வளோ ஒரு ஆட்டோவில் போனால் கூட அவங்க கேட்பாங்க, என்ன ஆச்சு, நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்களா, இது இல்லையானா ஒன்றுமே பண்ணலன்னா, இல்லை இது மாதிரி பண்ணுங்கள், ஒரு 1000 ரூபா போடுங்க, அது மாதிரி பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து ஜென்ரலாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு மென் சொல்கிறத விட இப்போ ஒரு விமன் சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அது வெதர் it is opposite சைடில் மென்னாக இருந்தாலும் விமனாக இருந்தாலும் சரி, அங்கே கொஞ்சம் அக்செப்டபிலிட்டி வந்து ஜாஸ்தி. சரி, இன்னொரு ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, என்னுடைய முன்னாடியே சொன்னது மாதிரி கிட்டத்தட்ட 4000 கிளைண்ட்டு, அதில் 3000 கிளைண்ட் வந்து ஆக்டிவ் கிளைண்ட்டு. 1000 கிளைண்ட் முன்னாடி வந்தாங்க, இப்போ அவ்வளோவா வேறு போட்ஸ் இல்லை, அல்லது அவங்க பெருசாக ஃபர்தராக இது பண்ணுறதில்ல. அது எல்லா பிஸ்னஸ்லையுமே இருக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி ரீட்டெயிலில் இருக்கிறதுனால பிஸ்னஸ் வந்து ராக் சாலிடாக இருக்கும். ஈவன் now என்னோட ஒரே ஒரு கார்ப்பரேட் கிளைண்ட் வந்து is close to 8%, அவ்வளோதான். ஈவன் அந்த ஒரு பர்சன்ட் போனால் கூட அந்த 92% வந்து ராக் சாலிடாக இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறதுங்கிறது ஓகே, பட் வந்து you make sure that அந்த பிஸ்னஸ் வந்து சஸ்டெயின் ஆகிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. அதாவது ரீட்டைல் investment 4000 கஸ்டமரு இல்லை, ஒரு ரெண்டு கஸ்டமரை ஒண்டி டிபெண்ட் பண்ணால் அது ப்ராப்ளமு. நிறையா கஸ்டமரு.
கண்டிப்பாக
ஸோ அதுவும் நீங்கள் இன்னொன்று எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அதாவது சின்னதாக வந்தால் கூட இப்போ இன்றைக்கி 2000 ரூபா போடுறேன், ஒரு 10 வருஷம் கழிச்சு 1 லட்சமோ 2 லட்சமோ போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கரெக்ட்,
அதனால நோ மினிமம். இப்போ உங்ககிட்ட வரணும்னா
அதெல்லாம் கிடையாது. இல்லை, இப்போ நான் என்னென்னா இப்போ என்னுடைய பிஸ்னஸில் I managing 500 crores, 12% வந்து மினிமம் என்னுடைய growth. 500 crores is my asset under management.
asset
இதில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, ஒரு 3000 கிளைண்ட் இருக்காங்கன்னா அவங்க வந்து மந்த் ஆன் மந்த் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து 4.7 crores.
Crores. Yeah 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 yeah
So 4.7 க்ரோர்ஸ்னால் இங்கே ஒரு 48, அங்கே ஒரு 12 7 84, கிட்டத்தட்ட 55 க்ரோர் வந்து SIP book வருது.
SIP.
அதை தவிர நாங்கள் லம்சம்லாம் பண்ணுறோம். Which means என்னென்னா, இன்புட்டில் நான் வந்து 15% க்ரோ ஆவேன். அவுட்புட் இருக்கு இல்லையா, அதாவது மார்க்கெட் இருக்கு இல்லையா, market will also give another 15%.
ஆமாம்.
So what I am telling you today, 2025ல என்னுடைய AUM 500 crores, 2035ல minimum 5000 crores. So every 10 years I add 1 0.
10. So
அதுக்கு வந்து it requires only 25.89% compound ஆனாலே அது வந்துடும்.
இப்போ இந்த இதில் வந்து டிசைட் பண்ணுறீங்களா சார்? இப்போ இதில் எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு டிசைட் பண்ணுறீங்க, அதை வந்து நீங்கள் தான் பண்ணுறீங்களா இல்லை உங்கள் டீமோ ரிசர்ச் பண்ணி?
இல்லை, நான் தான் செய்தேன். அதாவது research and decision making from my side. இப்போ நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, என்ன டிசிஷன் பண்ணுறேனோ அதை வந்து I will pass it on to my team.
Team.
அவங்க வந்து என்னென்னா day in and day out யார் யாரெல்லாம் கிளைண்ட் அவங்க பேசுகிறாங்களோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சார் இந்த மாதிரி ஓகே, அவர் வந்து ஒரு 30,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணணுன்னா ஓகே, இந்த 5 எஸ்ஐபியில் 5,000-6,000 ருபீஸ் நீங்கள் இது பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கோலுக்கு ஏற்ற மாதிரி we will suggest.
Suggest.
So ஏன்னா எல்லாரோடையும் நான் பேசிகிட்டு இருக்க முடியாது. அதனால் அவங்களுக்கு ஒவ்வொரு இன்வெஸ்டருக்கும் ஒரு கான்டாக்ட் பாயிண்ட் இருக்கும். அவங்க வந்து என்கிட்ட வந்து இது மாதிரி கேட்டுடுவாங்க, என்னென்னலாம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து I keep giving.
Sir, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது, நிறைய கற்றல் இருந்தது. அதாவது வந்து இப்போ ஒரு தொழில், இப்போ ஒருத்தர் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னா நான் வேலையிலேருந்து எப்படி தொழிலுக்கு மாறணும், அந்த மாறுதலில் இருக்கிற இனிஷியல் ஸ்ட்ரகிள்ஸ், அதை எப்படி நீங்கள் டிரான்சிஷன் பண்ணீங்க, நம்பர்ஸும் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக சொன்னீங்க. இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸு ஒரு 50 கோடி வந்து இந்த எஸ்ஐபிலேயே வருது, இது மாதிரி ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக எல்லாருக்கும் ரொம்ப எளிதாக புரிகிற மாதிரி சொன்னீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
Thank you.